இன்று சட்ட பேரவை கூட்டத்தின் போது மரியாதைக்குரிய ஆளுநர் அவர்களுடைய உரை கடந்த முறை நடந்ததைப் போலவே ஆளுநர் அவர்களிடமிருந்து வந்த கோரிக்கையான தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நிறைவேற்றப்படவில்லை என்பதோடு கவர்னர் அவர்கள் வெளியேறியதற்கு பின்பாக ராஜ்பவனிலிருந்து லோக்பவனிலிருந்து அறிக்கை ஒன்று வெளியாகியிருக்கிறது நீங்க நீங்கள் எல்லாரும் அதை பார்த்துருப்பீங்க எந்தெந்த காரணங்களுக்காக மரியாதைக்குரிய ஆளுநர் அவர்கள் அந்த உரையை படிக்காமல் விட்டிருக்கிறேன் என்கின்ற விளக்கத்தையும் வந்து கொடுத்திருக்காங்க அதனால அதுக்குள்ள ரொம்ப அதிகமா போக வேண்டியதில்லை ஆனா என்ன ஆச்சரியம் அப்படின்னா ஆளுநர் அவர்கள் இம்மாதிரி வெளியே செல்வார் வெளியேறி செல்வார் உரையை படிக்க மாட்டார் தேசிய கீதத்தை நாங்க இசைக்க போறதில்ல அப்படிங்கிற முன்முடிவுகளோடு மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் அவருடைய உரையை தயாரித்து வந்து படித்தார் அப்ப ஏற்கனவே மாநிலத்தினுடைய முதல்வர் அவர்கள் கவர்னர் நிச்சயமாக உரையை படிக்க விட கூடாது என்பதற்காகவே அதற்காக அதோட பதிலை தயாரித்து வைத்திருந்தார்கள் என்றால் இவர்களுடைய எண்ணம் என்பது கவர்னர் உரையை படிக்க வேண்டும் என்பதாக இல்லை என்பது நிரூபணமாகிறது அது மட்டுமல்ல சட்டமன்றத்தில் பல்வேறு முறை நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கீங்க எதிர்கட்சியினர் பேசுகின்ற பொழுது வீடியோ வந்து ஆஃப் பண்றது ஆடியோ வந்து கொடுக்காம இருக்கிறது இல்லைனா கொடுத்தா கூட கம்ப்ளீட்டாக சென்சார் பண்ணிட்டு மந்திரிங்க சொல்கிற பதிலை மட்டும் கொடுக்கறது இன்றைக்கு உச்சகட்டமாக வழக்கமாக வீடியோவை தான் ஆஃப் பண்ணுவாங்க இன்றைக்கி உங்களுக்கு ஆடியோவை கூட கம்ப்ளீட்டாக கட் ஆஃப் பண்ணிட்டாங்க பாசிசம் அப்படின்னு பேசக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு சட்டப்பேரவையில் உங்களோட நூற்று ஊடக நண்பர்கள் முன்னால அங்க என்ன நடந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்றது மட்டும் இல்லை அதுல எந்த விஷயத்தையும் வெளியில யாரும் போடக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கை எந்த அளவிற்கு ஊடகத்தை பார்த்து இந்த அரசு என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம் பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க அசம்பிளி ப்ரொசீடிங்ஸ் அப்படின்னா அப்ப எதுவுமே வெளியில சொல்லக்கூடாது எந்த செய்தியும் மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு இந்த அரசாங்கம் நினைக்கிறது அவர்களுடைய கவர்னர் சாரி கவர்னர் உரையே இன்று நம்முடைய மரியாதைக்குரிய சபாநாயகர் பேரவை தலைவர் அவர்கள் படிச்சிருக்கார் அதில் இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை பற்றி எங்களோட கட்சிக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது சட்டப்பேரவையில நாங்கள் உரையாற்றோம் இன்றைய நிகழ்வை பொறுத்தவரை தொடர்ச்சியாக ஆளுநர் தொடர்பான விஷயங்களில் இந்த அரசு ஒரு விதமான ஆதிக்க உணர்வோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது இணக்கமான போக்கு நிலவுவதை இவர்கள் விரும்பவில்லை அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு மாநில அரசுக்கும் ஆளுநருக்கும் ஒரு மோதல் இருப்பதை போல ஒரு உருவாக்கத்தை கொடுக்க நினைக்கிறார்கள் என்பதுதான் இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியை வைத்து நாம பார்க்க முடியும் வந்து கிளம்புறாரு பத்து ரெண்டுக்கு வந்துட்டு கவர்னர் ஆபீஸ்ல இருந்து ஸ்டேட்மெண்ட்டு டீடைல் தான் வந்து பதிமூணு பாய்ண்டை போட்டு விட்டின் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆன் த வேலோ வந்துட்டு அவருக்கு வந்தாரோ ஆன் த வேலோ அவர் ப்ரிஃபர் பண்ணிட்டு போயிருவோம் நீங்க வந்து ஆளுநர் உரை அப்படிங்கிறத அனுப்பப்படுகின்ற பொழுதே அவர் அதுக்கான அப்ஜெக்ஷன்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காரு ஹீ ஹாஸ் நோட்டீஸ் என்னென்னவெல்லாம் டிஸ்கிரிபன்சீஸ் இருக்குங்கிறத அவர் ஏற்கனவே நோட் பண்ணி வச்சிட்டாரு ஸோ ஐயோ கேம் நாட் எல்ஸ் இட் இஸ் நாட் அபாவட் த வெல் ப்ரிப்பேர்னஸ் இஸ் அபாவட் த அப்சர்வேஷன் அவவுட் த த ஸ்பீச் டேஸ் வின் ப்ரிப்பேர் பை த கவர்மெண்ட் அதனால் தீஸ் ஆர் ஆல் த ஏன்னா ஆளுநர் முன்னாடியே அவர் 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 கொடுக்கப்பட்டிருக்கும் இருக்கிறது எல்லாத்தையுமே எழுதி அதனால த த ஹேப்பன் மைக் பொழுது இல்ல அந்த பேச ஆரம்பிச்சு அவரோட வார்த்தை ஆஃப் அதுக்கு பின்பாக நம்ம பேரவை தலைவர் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்றாரு இந்த மாதிரி படி நாங்க வந்து இத பண்றோம் எங்களோட கஸ்டமரி ரைட்டு அப்படிங்கறதெல்லாம் சொல்றாரு சி வோட் ஒரு கவர்னர் வந்து அங்க என்ன கேக்குறாரு எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடத்தில் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்பது ஒரு மரபு தேசிய கீதம் இசைக்கிறதுல மாநில அரசுக்கு ஏன் இந்த பிடிவாதம் கருச வந்து என் டோப் தர் சிஷன் வந்து தேசிய கீதம் பார்னாயா இல்லை இஸ் அ ட்ரெடிஷன் ரிஜெ பினவே இருக்கே நான் என்ன சொல்றேன் ட்ரெடிஷனை வந்து பி